Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் முட்டைக்கோசு பக்கோடா பண்ணியிருக்கேங்க. செம்மையான டேஸ்ட்டில். இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முட்டைக்கோசு, வெங்காயம், கருவேப்பிலை, எண்ணெய், பச்சை மிளகாய், சோம்பு, பூண்டு, கடலை மாவு, மிளகாத்தூள், உப்பு, கொத்தமல்லி.
முட்டைக்கோசு பக்கோடா
இவ்வளோதாங்க. உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இது இதோடைய ஜூஸ் குடித்தா நம்ம அல்சரெல்லாம் குணமாகும். அதே போல் பக்கோடா சாப்பிட்டா ஹெல்த்துக்கு நல்லது தான். வேறு ஏதோ ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக இது சாப்பிட்டா நல்லது தாங்க. இப்போ நான் முட்டைக்கோசு ஒன்று எடுத்துக்கிறேன். அது கையாலேயே நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீளமாக கொஞ்சம் நீளமாக நம்ம கட் பண்ணணும். நீளமாக கட் பண்ண முடிகிறவங்க கட் பண்ணிக்கலாம், ஒரு வெங்காயம் மாதிரி. இப்போ நான் இந்த அளவுக்கு நான் கட் பண்ணுறேன். எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் வெங்காயங்க, ஒரு ரெண்டு வெங்காயம் நான் போட்டிருக்கேன். சின்ன சைஸில் ரெண்டு வெங்காயம், கொஞ்சமாக வெங்காயமும் போடணும். இப்போ கருவேப்பிலை சிறிதளவு, பச்சை மிளகாய் நான் நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு சோம்பு தட்டி போட்டிருக்கேங்க. இந்த இஞ்சி பூண்டு சோம்பு தான் அங்கே டேஸ்ட் கொடுக்கும் பக்கோடாக்கு. அப்புறம் கொத்தமல்லி தழை, பிறகு மிளகாத்தூள் நமக்கு தே காரத்துக்கு தேவையான அளவு நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேங்க. பச்சை மிளகாய் ஏற்கனவே போட்டதுனாலையும் இதையும் போடணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டு அந்த காய் எல்லாமே சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுறலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவு போடணுங்க. இப்போ எல்லாம் பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ கடலை மாவு நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் மேலே போட்டிருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போடலாம். இப்போ சூடான எண்ணெய் இதில் ஊற்றி நம்ம பிசையணும். அது ஸ்பூனால் முதல்ல பிசைஞ்சிக்கலாம், கை சூடாக இருக்கும். இப்போ நல்லா அது பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில் நம்ம நல்லா பிசைஞ்சு விடணும். அவ்வளோதாங்க. பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம கையால் போட்டு பிசைஞ்சால் நல்ல ஒரு எல்லா இடத்துலையும் நமக்கு ஈவனாக கிடைக்கும். அந்த வெங்காயம், உப்பு, பூ, இது மிளகாத்தூள் எல்லாமே போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது ஈவனாக இருக்கும். இல்லைன்னா அங்கங்கே திட்டு திட்டாக நம்ம சாப்பிடும்போது நமக்கே தெரியும். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணுங்க. நிறைய டப்புன்னு ஊற்றிடவே கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக தெளித்து நம்ம பிசையணும். இதுக்கு ஒரு பக்குவமே இருக்குதுங்க. பக்கோடா செய்யணுன்னாவே அதுக்கு ஒரு பக்குவம் இருக்குது. பஜ்ஜி மாவு மாதிரி கலந்து விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி நம்ம பாருங்கள், உதிரியாகவும் இருக்கணும். இப்படி போடும்போது கீழே விழணும். அந்த மாதிரி நம்ம பிசையணும். தெரியாத பெண்கள் இது கற்றுக்குங்க. அந்த காலத்தில் எங்கள் மாமியார் இந்த கடை வச்சுருந்தாங்க. அப்போ வெங்காய விலை ஏறும்போதெல்லாம் இந்த முட்டைக்கோசு பக்கோடா தாங்க செய்வாங்க. அப்போ வெங்காயம் இது இது வந்து முட்டைக்கோசு விலை கம்மிங்கிறதுனால டிஃப்ரென்ஸே தெரியாதுங்க. வெங்காயம் பக்கோடா முட்டைக்கோசு பக்கோடாங்கிற டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். அப்போ அப்படி போட்டாங்க. ஆனால் ஹெல்த்தியான இது பக்கோடா இப்போ தாங்க எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்குது, இது ஹெல்த்தியான பக்கோடான்னு சொல்லி. இப்போ நல்லா கலந்து விட்டு பாருங்கள், இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணுங்க. கொஞ்சம் கம் மாதிரியும் இருக்கணும். ரெண்டுமே சேர்ந்து அது ஒரு பக்குவம். அதாவது செய்ய செய்யத்தாங்க எல்லாருக்கும் பழகி வரும். பாருங்கள், இந்த மாதிரி போடணும். கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி இப்படி போ போட்டு எண்ணெயில் நம்ம மேலேருந்து தூக்கி போடாதீங்க. க மேலே அப்படியே தெரிச்சிரும். நான் கொஞ்சம் கீழே சிம்மில் வச்சு போடுங்க எப்போவுமே, இல்லைன்னா தெரிச்சு விட்டுடும். முதல்ல கற்றுக்கிறவங்க கூட இது ஈஸியாக கற்றுக்கலாங்க. இந்த சேனலை பார்த்து நீங்கள் ஈஸியாகவே கற்றுக்கலாம். இதெல்லாம் நான் பார்த்து கற்றுக்கிட்டது தாங்க. அவங்க கடையில் செஞ்சிட்ருப்பாங்க, நான் வெங்காயம் மட்டும்தாங்க நறுக்கி தருவேன். அவங்க செய்கிறத அப்படி சும்மா அப்படி பார்ப்பேன், அவ்வளோதான். அது பார்த்ததுனால இப்போ எனக்கு செய்ய வருது. இப்போ வெந்துருச்சு, அவ்வளோதாங்க. நல்லா உள்ளே ம மேலே மொறு மொறுன்னு நல்லாவே இருக்கும். உள்ளே எல்லாம் எல்லா பாகமும் கிறிஸ்பியாகவே தாங்க இருக்கும். இன்னொரு ஈடு கொஞ்சம் போட்டுடுறேன். நீங்கள் பாருங்கள் எப்படி நான் போடுறேன்னு சொல்லி. ப பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. Bangalore To Salem Foods சேனலுக்கு நீங்கள் எப்போவுமே ஆதரவு கொடுக்கணும். Thank you for வாட்சிங். பார்த்த அத்தனை பேருக்கும் என் உளமார்ந்த நன்றி.